வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலை வாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். நமது ஏரியா மேனேஜரிலிருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு, ப்ராஃபிட் ஷேரிங். வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது 75, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக்கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுதாங்க வந்து ஏலத்துக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி. தனி வீடு, ரோடு விட்டு நீங்கள் பார்த்துங்க. ரோடு எப்படி இருக்குது, இதை சுற்றி வீடு எந்த மாதிரி டெவலப் ஆகிருக்கு இந்த ஏரியாங்கிறத இந்த ஃபோட்டோஸ் வச்சே நீங்கள் நினைச்சலாம், கண்டுபிடிச்சிடலாம். அவங்களுக்கு ஒரு இனிமையான செய்தி, பேங்க் வந்து முதல்ல 20 லட்சம் ரூபா வரைக்கும் குறைச்சிருக்காங்க. முதல்ல போட்ட ஏல விலையை விட 20 லட்சம் குறைச்சி இப்போ புது விலை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சரியான தருணம் இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கிறதுக்கு. இது இண்டிவிஜுவல் ஹவுஸு, இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்போதைக்கு கார் பார்க் இல்லை. நீங்கள் ஏதாவது இந்த காம்பவுண்டை எடுத்துகிட்டு நீங்கள் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அந்த புது அரேஞ்ச்மெண்ட் பண்ணிங்கன்னா கார் பார்க்கிங் நீங்கள் உள்ளே செட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் மாடிஃபை பண்ண வேண்டியது இருக்கும், பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த ஏலத்துக்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டிங்க. தனி வீடுங்க, திருமுல்லைவாயல், சென்னைங்க. நிலப்பரப்பளவு 1157 சதுரடி. அதாவது அரை கிரவுண்டுக்கு கொஞ்சம் தான் சார் கம்மி. நல்லா பார்த்துங்க. அரை கிரவுண்ட் ரேட் அங்கே என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டப்பட்ட பகுதி 1414 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி இல்லை. சாவி வங்கியில் இருக்குது. 15 வருட கட்டிடம். கிழக்கு பார்த்த வாசல், தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம் 78 லட்சம். தனி வீடு, திருமுல்லைவாயல், சென்னை. நிலப்பரப்பு 1157 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 1414 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி இல்லை. நீங்கள் வேணா மாடிஃபை பண்ணி கட்டிக்கலாம். சாவி வங்கியில் இருக்குது. 15 வருஷ கட்டிடம். கிழக்கு பார்த்த வாசல், தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம். பழைய ஏல விலை வந்து 78,63,047ங்க. வங்கி விலையை வந்து குறைச்சிருக்கு. ஏறத்தாழ 20 லட்ச ரூபா குறைச்சிருக்கு. புதிய ஏல விலை வந்து 58,97,285. ஸோ புதிய ஏல விலை வந்து 58,97,255.
ஏல தேதி வந்து 9 ஏப்ரல் 2025. உடனடியாக அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். உடனே அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே தெரியும், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் அழுத்தினால் மட்டுமே உங்களுக்கு நான் போடுற புது புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். கூகுள் வந்து அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் நான் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து பயனடையலாம். மேலும் வங்கி தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை நான் தரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.